Consumption of alcohol is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு.
ரீசன்ட் டேஸாக நிறைய கட்சி தலைவர்கள் இந்த கள்ளக்குறிச்சின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊருக்கு போயிட்டும் வந்துக்கிட்டும் இருக்காங்க. இதுக்கான ஒரே காரணம் kallasarayam. இந்த கள்ளசாராயத்தை குடிச்சு கிட்டத்தட்ட நாற்பது பேருக்கு மேலே இறந்து போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நூறு பேருக்கு மேலே ஹாஸ்பிட்டல்லையும் அட்மிட் ஆயிருக்காங்க. நம்ம தமிழ்நாடால பேன் பண்ணப்பட்ட ஒரு விஷயம் எப்படி இவ்வளோ ஃப்ரீயாக அங்கே நடந்துகிட்டு இருக்கு? அப்போது இந்த இடத்துல இருக்கக்கூடிய கரப்ஷன் ரேட் எவ்வளோ அதிகமாக இருந்தால் இந்த மாதிரி kallasarayam ஃப்ரீயாக விற்பனை பண்ணுவாங்க? கள்ளக்குறிச்சியில் கருணாபுரம்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமத்தில் தான் இந்த kallasarayam ரொம்பவே ஃப்ரீயாக வித்துட்டு இருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ரெண்டு பேர் இந்த சாராயத்தை குடிச்சிட்டு உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி சிகிச்சை பலன் இல்லாமல் உயிரிழந்திருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்த சிலர் துக்கம் தாங்க முடியாம அதே இடத்துல சாராயம் வாங்கி குடிச்சு அவங்களும் அட்மிட் ஆயிருக்காங்க. பொதுவாக இந்த கவர்மெண்டால விற்கக்கூடிய லிக்கர்ஸ் எல்லாமே ஏகப்பட்ட ப்ராசஸை தாண்டி தான் மார்க்கெட்டுக்கு உள்ள வரும். ஆனால் இந்த டைப் ஆஃப் ஆல்கஹால் இல்லீகலாக ப்ரொடியூஸ் பண்றதுனால இதுல methanolனு சொல்லக்கூடிய ஒரு பாய்சனஸ் கண்டென்ட் உருவாகிறது. இதை பத்தி தான் இந்த வீடியோல ஃபுல்லாக பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதுக்கு முன்னாடி நான் உங்கள் ராகுல் சரவணன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கள்ளச்சாராயம் எப்படி நம்ம இந்தியாக்குள்ள தொடங்குனதுன்னு பார்ப்போம். இந்த ஆல்கஹால் கன்சப்ஷன் எல்லாம் பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இந்தியாவில் தொடங்கிடுச்சு. பிரிட்டிஷ் பீரியட்ல இந்த ஆல்கஹால் ப்ரொடக்ஷனுக்கு நிறையவே லாஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆல்கஹாலுக்கு டேக்ஸும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதோட விளைவாக தான் நிறைய பேர் காஸ்ட் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை கன்சியூம் பண்ணாமல் கள்ளசாராயத்தை ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. ப்ரொடியூஸ் பண்ணது போக அஞ்சு ரூபாய்க்கும் பத்து ரூபாய்க்கும் விற்கவும் ஆரம்பித்தாங்க. சரி, பிரிட்டிஷ் ரூலில் தான் இந்த மாதிரி எல்லாம் இன்சிடென்ட் நடக்குதுன்னு பார்த்தா இந்தியாவோட இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறமும் இதில் எந்த சேஞ்சஸும் இல்லாமல் அதே மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சில ஸ்டேட்ஸில் சுத்தமாகவே ஆல்கஹால் பேன் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த கள்ளசாராயத்தில் methanol கண்டென்ட் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கிறதுனால பல உயிரிழப்புகள் நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டுல மகாராஷ்டிரால நூறு பேருக்கு மேல பாய்சன் ஆகி இறந்திருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல குஜராத்ல நூத்தம்பது பேருக்கு மேல இறந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயும் மும்பையில இருக்கக்கூடிய பல பேர் இறந்திருக்காங்க. இது எல்லாமே நார்த் சைட்ல மட்டும்தான் நடக்குதான்னு பார்த்தா அதான் இல்லை, நம்ம தமிழ்நாட்டிலையும் பல உயிரிழப்புகள் நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தஞ்சுல உசிலம்பட்டியில நாற்பது பேரும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல வேதாரண்யத்துல ஐம்பது பேரும் இறந்திருக்காங்க. இதே மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. இந்த கவர்மெண்டால நடத்தப்படுற லிக்கர் சேல்ஸ்க்கும் இந்த கள்ள சாராயத்துக்கும் என்ன வித்தியாசம்? இந்த கள்ள சாராயத்துக்கு யூஸ் பண்ற இன்கிரீடியன்ஸும் ப்ராசஸும் நம்ம கவர்மெண்ட் சேல்ஸ் பண்ற லிக்கர் ப்ராசஸும் கிட்டத்தட்ட ஒன்று தான். ஆனால் இந்த கவர்மெண்ட் சேல் பண்ணுற லிக்கரோட ப்ரொடக்ஷனில் ஏகப்பட்ட ப்ராசஸ் நடக்குது. அது என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ நான் பண்ணுறதுக்கான ஒரு காரணம் முழுக்க முழுக்க எஜுகேஷனல் பர்பஸ்க்கு மட்டும்தான். எந்தவித இதையும் ஊக்குவிக்கிறதுக்கு இல்லை. இந்த லிக்கர் ப்ரொடக்ஷனில் யூஸ் பண்ணுற ரா மெட்டீரியல்ஸ் எல்லாமே அதோட பியூரிட்டி அண்ட் அதில் ஏதாவது கண்டாமினேஷன் இருக்கான்றதை ரொம்பவே முக்கியமாக செக் பண்ணுவாங்க. இது எல்லாமே ரொம்பவே க்ளீனாக இருந்தால் மட்டும்தான் அதை அடுத்த ப்ராசஸ்க்கு கொண்டு போவாங்க. அடுத்தது ஃபெர்மெண்டேஷன் மானிட்டரிங். இந்த ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸில் இருக்கக்கூடிய சுகர் கண்டென்ட், பிஹெச் லெவல், இதில் இருக்கக்கூடிய ஈஸ்ட் எல்லாம் கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகுதான்றதை டெஸ்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷல் எக்யூப்மெண்ட்ஸை வச்சு microbial testing and unwanted bacteria ஏதாவது இருக்கான்றதையும் செக் பண்ணிடுவாங்க. அடுத்து டிஸ்டிலேஷன் ப்ராசஸ். இந்த ப்ராசஸ் தான் ரொம்பவே முக்கியமான ஒரு ப்ராசஸ். இதோட அப்பர் போர்ஷன் மெத்தனால்னும் லோவர் போர்ஷன் ஃபியூசல் ஆயில்ஸ்னும் சொல்லுவாங்க. இதுக்கு நடுவில் தான் ethanol இருக்கு, அதை தான் அக்யூரேட்டா பிரிச்செடுப்பாங்க. அடுத்து கெமிக்கல் அனாலிசிஸ். இதுவும் ஒரு முக்கியமான ஒரு ப்ராசஸ் தான். இந்த ப்ராசஸ்ல கேஸ் குரோமட்டோகிராஃபி டெக்னிக்கை யூஸ் பண்ணி ஆல்கஹாலை மட்டும் தனியாக பிரிச்செடுப்பாங்க. அடுத்து ஹை பெர்ஃபார்மன்ஸ் லிக்விட் குரோமட்டோகிராஃபி. இந்த ப்ராசஸ்ல அந்த பிரிச்சு எடுத்த ஆல்கஹாலோட கம்போசிஷன் எந்த அளவுக்கு இருக்குன்றதை செக் பண்ணுவாங்க. அடுத்த ப்ராசஸ் சேஃப்டி டெஸ்டிங். இந்த டெஸ்ட்ல methanol கண்டென்ட் எந்த அளவுக்கு இருக்குன்றதை மானிட்டர் பண்ணுவாங்க. அதாவது கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ண லெவலை விட கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் அந்த பேட்சையே ஃபுல்லாக ரிஜெக்ட் பண்ணி டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க. அடுத்து ஃபியூசல் ஆயில் டெஸ்டிங். இந்த ஃபியூசல் ஆயில் டெஸ்டிங் தான் அந்த ஆல்கஹாலோட டேஸ்ட்டையும் குவாலிட்டியும் டிஃபைன் பண்ணும். இந்த ப்ராசஸ் எல்லாத்தையுமே முடிச்சதுக்கு அப்புறம் தான் டேஸ்ட் அண்ட் அரோமா டெஸ்டிங்க்கு போகும். இதுக்கு நடுவில் ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளம்னாலும் அந்த பேட்சையே ரிஜெக்ட் பண்ணி டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க. இந்த டேஸ்ட் அண்ட் அரோமா ப்ராசஸ்ல தான் ஒரு பிராண்டோட குவாலிட்டியும் அதோட டேஸ்ட்டும் எந்த மாதிரி இருக்குன்றத மேட்ச் பண்ணி பார்ப்பாங்க. இதோட ப்ராசஸ் முடிஞ்சிருமான்னு கேட்டால் அதான் இல்லை. இதுக்கப்புறம் இந்த ஆல்கஹால் பேக்கேஜிங் ஆகிறதுக்கு முன்னாடி second round of microbial testing நடக்கும். இந்த ப்ராசஸ்ல நம்ம ப்ராசஸ் பண்ண ஆல்கஹால் வேற ஏதாவது கண்டாமினேஷன் இருக்கா, பாக்டீரியா உருவாகி இருக்கான்றதை செக் பண்ணி பார்ப்பாங்க. அந்த டைம்ல ஏதாவது ப்ராப்ளம் வந்தாலும் சப்போஸ் methanol கண்டென்ட் ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி இண்டிகேஷன் இருந்துச்சு அப்படின்னா டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க. அப்படியே இந்த கள்ளச்சாராயத்துல பார்த்தா இதுல சேர்த்திருக்க இன்கிரீடியன்ஸ் எதுவுமே சரியாவே இருக்காது. இன்ஃபேக்ட் எதுவுமே சுத்தமாகவும் இருக்காது. நிறைய கண்டாமினேட்டடான பொருள்களையும் அதுல போடுவாங்க. இது எல்லாத்தையுமே வீட்லயே வச்சு சிலர் செய்யறதுனால எந்த ஒரு டெஸ்டிங்க்கும் போகாம ப்ராசஸ் பண்ணாம எல்லாத்தையுமே அப்படியே பேக் பண்ணி விற்கிறதுனால நிறைய லைஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு. இந்த methanol பாய்சனை குடிக்கிறதுனால கண் பார்வை மங்கலாயிடும். அது இல்லாம பாய்சன் ஃபுல்லா உடம்புல பரவி அவங்க இறந்துடவும் செய்வாங்க. என்னதான் இந்த கவர்மெண்ட் சேஃப்டி ப்ராசஸா லிக்வரை தயாரிச்சு டாஸ்மாக்ல நமக்கு கொடுத்தாலும் அதுவும் ஒரு பாய்சன் தான். இந்த ஆல்கஹால் ஸ்லோ பாய்சன்னா methanol ஃபாஸ்ட் பாய்சன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸ்க்கு நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம smoking causes also injurious to health. அதனால ஸ்மோக் பண்ணாம லிக்கர் ட்ரிங்க் பண்ணாம உடம்ப பத்திரமா பார்த்துக்குங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். Until then bye from ராகுல் சரவணன்.